எல்லோருக்கும் வணக்கம். அமர்கவி சித்தேஸ்வர் ஆய்வு மையத்திலிருந்து திருவல்லிக்கேணி சென்னை ஐந்து என்ற இடத்திலிருந்து தங்களுக்கு ஆன்மீக சில விஷயங்களை கூறும் பாபுஜியாக நான் உங்களுக்கு கூற கடமைப்பட்டுள்ளேன். முதல் விஷயமாக ரமண மகரிஷி அவர்கள் கர்மாவை எப்படி அழிப்பது என்பதை கூறியுள்ளார். அதை தான் தங்களுடன் நானும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு நாள் மாலை நேரம் பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்கள் மலை மீது உலாவச் செல்லும் போது ஒரு ஆன்மீக அன்பர் அவர் கூடவே சென்றார். திடீரென்று அவருக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. ஸ்ரீ பகவானிடம் கேட்டார், பகவான், ஒருவர் தனது கர்மாவை பிறப்பினால் ஏற்பட்டு இருக்கும் தன்னுடைய விதி முற்றிலும் மாற்றிக்கொள்ள இயலும் இயலுமா என்றார். பகவானோ நூறு சதவீதம் மாற்றிக்கொள்ள முடியும் என்று சொல்லிவிட்டு சற்று நேரம் மௌனமாக நடந்தார். பின் அந்த ஆன்மீக நண்பர், கர்மா ஒருவரை இரண்டு விதங்களை பாதிக்கின்றது. கடந்த கால நிகழ்வுகள், ஒருவர் செய்த வினைகள், வெற்றி தோல்வி, அதற்கான முயற்சிகள், அதனால் அடுத்தவருக்கு செய்த துன்பம் போன்றவற்றால் வரும் கர்மா ஒருபுறம். எதிர்கால திட்டங்கள், ஆசைகள், லட்சியங்கள், அதை அடைவதற்கு செய்யும் முயற்சிகள், அதனால் விளையும் கர்மா மறுபுறம். பிராப்த கர்மாவை ஒருவர் முயன்று நிர்மூலம் செய்ய விட்டால் ஐம்பது சதவீத கர்மா அழிந்துவிடும். பழையது அழிந்தது போல் புதியது அழிந்துவிடும் என்று ஒருவர் உறுதி பூண்டால் எஞ்சி இருப்பது நிகழ்காலம் மட்டுமே தானே என்று பகவான் கூறினார். உடனே ஆன்மீக அன்பர், பழைய கர்மாவை அழிப்பது என்பது எப்படி என்றார். பகவான் புன்னகையுடன், உனக்கு நிகழ்வும் எதுவும் இருந்தாலும் அதை மனதளவில் எந்த எதிர்ப்பும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படியே ஏற்றுக்கொள் என்றார். இருந்தாலும் அது கடவுளின் விருப்பத்தால் மட்டுமே நிகழ்கின்றது என்பது மனப்பக்குவத்தோடு வாத்தாடும் போது நாம் சில சிந்தனைகளை ஏற்படும். இப்படி இருந்தால் நாளடைவில் மனம் அதற்கு பழகிவிடும். அவ்வளவுதான், அதுதானே நடக்கும் என்றார். ஆன்மீக நண்பர் உண்மையை புரிந்தார், அகம் தெளிந்தார். தன்னுடைய நிலையை புரிந்து கொண்டு மனதை எப்படி பக்குவப்படுத்த வேண்டும் என்பதை அறிந்து கொண்டார் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.